கௌதம் இந்த அஞ்சலி சொன்னதை கேட்டு கண்மூடித்தனமா பைரவியை வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகப்பட்டுட்டாங்க. அதே மாதிரி பைரவி இருந்துட்டு இவ்வளோ நாளா நம்ம இலக்கியா கிட்ட எதுவுமே கேட்காதவங்க, இலக்கியா நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு வந்து தெரியாது, கௌதம் என்கிட்ட பழையபடி ப என்கூட வந்து பார்த்தீங்கன்னா பேசணும், அவன் இப்படி பேசுறதுக்கான காரணம் என்னன்னு எனக்கு வந்து தெரியல, நான் யாரை வெறுத்தாலும் வெறுப்பேனே தவிர ஆனால் கௌதமை மட்டும் நான் வெறுக்கவே மாட்டேன், அது உனக்கும் நல்லாவே தெரியும், கௌதம் என்கிட்ட பழையபடி பேசணும் அப்படின்ற மாதிரி இந்த பைரவி வந்து கேட்டுக்கிறாங்க. நீங்க ப நீங்க கவலைப்படாதீங்க மேடம், நான் கௌதம் கிட்ட வந்து இப்போ நான் பேசுறேன், அவர் எதுக்காக இந்த மாதிரி பண்ணாரு, அவரோட மனசுல என்ன இருக்கு அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு ரூமுக்கு போயிட்டு, என்ன கௌதம் என்னாச்சு உங்களுக்கு, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பைரவி ஆண்டி கூட இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இப்படி கோவமா வந்து பேசுறீங்க, அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க கம்பெனியோட சேர்மன் போஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறேன்னு தானே சொன்னாங்க, அதுக்கு எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கோவப்படுறாங்க, அது மட்டும் இல்லாமல் இதில் பைரவி மேடம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன உங்களுக்கு வந்து கெடுதல் பண்றாங்க, என்ன வந்து பார்த்தீங்கன்னா மனசுல ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும்போது, இலக்கியா உனக்கு எதுவுமே தெரியாது இலக்கியா, அது மட்டும் இல்லாமல் பைரவி அம்மா இருந்துக்கிட்டு இவ்வளோ நாளாக என்ன மகன் மகன் சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர அவங்களோட மனசுக்குள்ள, அதாவது நான் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதெல்லாம் எனக்கு வந்து தெரியாது, ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மனசுக்குள்ள நான் இல்லை, ஒவ்வொருத்தரும் அதாவது மற்றவங்க எல்லாருமே கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா யாரு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு விசாரிச்சு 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 கடைசியில் அவங்களோட மனசையும் மாற்றிட்டாங்க. நான் நினச்சிட்டு இருந்தேன் இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அம்மா எனக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது என்னை பெற்றவங்க எங்கே போனாங்க என்ன ஆனாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியலனாலுமே கூட என்னை வளர்த்தவங்க ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சந்தோஷமாக இருந்துட்டு இருந்தேன். ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இது எல்லாமே ஒரு வேஷம், அதாவது இந்த சேர்மன் பதவியை கொடுத்தா நான் வாங்குறேனா இல்லையா, இந்த சொத்துக்கு ஆசைப்படுறேனா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம இலக்கியாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்கே பாருங்க கௌதம், ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் வந்து நீங்கள் தப்பு தப்பாக கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, இலக்கியா யார் கற்பனை பண்ணது, நான் எல்லாத்தையுமே இந்த அஞ்சலி பேசுறதை கேட்டுட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், இந்த சேர்மன் பதவியை கார்த்திக் கொடுக்க போகிறதா இருக்காங்க, அதாவது ஒரு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட கேட்டுடலாமே, ஏன்னா அதுக்கப்புறம் கார்த்திக்கு கொடுத்துட்டா இதில் எதுனா பிரச்சனை வருமோ, கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணுவானோ அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே பைரவி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஏன் கௌதம் இவ்வளோ நாளாக, அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தத்து புள்ள தான் அப்படின்ற ஒரு விஷயம் கிட்டத்தட்ட முப்பது வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க மேலே கோவம் எதுவுமே வராத பைரவி மேடம்க்கு இப்போ மட்டும் எப்படி வந்துச்சு, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வெறுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்றீங்க. ஒருத்தங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக பாசம் வச்சுட்டா, அதுவும் பாய் மகன் அப்படின்ற ஒரு பாசத்தை வச்சுட்டா அவங்களால எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அதை மாற்றிக்கவே முடியாது. அதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நல்லவ, அஞ்சலி சொல்றது எல்லாமே உண்மைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அஞ்சலி உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஃபூல் பண்றதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கையில் எடுத்திருக்காங்க. ஏன்னா கார்த்திக்கு இந்த சாம்ராஜ்யம் மொத்தம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கா. அதுக்காக நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்காம எல்லாத்தையுமே வாங்கிக்கோங்கன்னுலாம் நான் சொல்லலை. இந்த வீட்டுக்கு அதாவது நீங்க ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாரிசு. அது மட்டும் இல்லாமல் உங்க ரெண்டு பேரையும் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா விடுற மாதிரி வந்து கிடையாது. அதே மாதிரி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்கறத ஏற்றுக்கிட்டா கூட பரவாயில்ல, ஆனா அவங்களோட மனசு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுற மாதிரி நடிக்காதீங்க. ஏன்னா பைரவி மேடம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மனசு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கௌதமுக்கு புரிய வைக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.